என் பேர் மணிகண்டன், காரைக்குடி என் சொந்த ஊர். எங்கள் மதத்தில் பச்சை குத்துற தப்பு இல்லைன்னு போட்டிருக்கு, உங்கள் மதத்தில் பச்சை குத்துற தப்புன்னு சொல்கிறீங்க. இது ரெண்டுக்கும் வேறுபாடு என்னன்னு கேட்கணும்.
சரி சரி, ஓகே. அதாவது வந்து சகோதரர் அவர்கள் வந்து பச்சை குத்துறது சம்பந்தமா கேட்கறாங்க. இஸ்லாத்துல வந்து பச்சை குத்துறதுக்கு தடை இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பச்சை குத்தி விடக்கூடியவர்களையும் பச்சை குத்தி கொள்ளக்கூடியவர்களையும் சபித்தார்கள், இறைவனுடைய சாபம் இறங்கும்னு சொல்லியிருக்காங்கன்னு இருக்கு. சரியா? ரெண்டுமே கூடாதுன்னு இருக்கு. பச்சை குத்தி விடுறதும் கூடாது, பச்சை குத்தி கொள்வதும் கூடாதுன்னு இருக்கு. அப்ப இது இந்து மதத்துல கூடணும், உங்க மதத்துல ஏன் கூடாதுன்றீங்க அப்படின்னு கேட்கறாங்க. பச்சை குத்துறதுனால எவ்வளவு பெரிய கேடுகள் ஏற்படுதுன்னு நம்ம சொல்ல தேவையில்லை, அவ்வளவு கேடுகள் இருக்கு. நீங்க நெட்டில் அடிச்சு பாருங்க, பச்சை குத்துறதுனால எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஏற்படுது அப்படின்றத அடிச்சு பார்த்தா அவ்வளவு கேடுகள் இருக்கு. ஒரு தடவை குத்திட்டா முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் ஜென்மத்துக்கு அழிக்க முடியாது. பல பேர் அதுல பல பேர் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. லவ் பண்றப்ப என்ன செஞ்சிடறான், ஆர்வ கோளாறுல அமுதா கவிதான்னு அடிச்சு விட்டுறான். லவ் ஃபெயிலியர் ஆகி இப்போ அடுத்து வேற ஒரு பொம்பளை கல்யாணம் பண்ணா காலத்துக்கு திட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இருக்கா இல்லையா? அதை அவன் என்ன செய்யணும்? இப்ப அழிக்கிறதா இருந்தா நெருப்பெடுத்து அழிச்சு விடணும் இப்ப. சரியா? அப்ப நெருப்படுத்து மேற்கொண்டு காயமாகும். அப்ப அது ஒரு கேள்வி வரும், இந்த ஒரு வேதனை தேவையா உனக்கு? அப்ப இந்த மாதிரி வந்து அதுல பல பிரச்சனைகள் இருக்கு. ஒரு கட்சியில இருக்கிறப்ப அம்மான்னு குத்திடுவான், திமுக அளவை சேர்ந்தான்னு வைங்களேன் செத்தான் அவன் அப்படின்னும் பொழுது இந்த மாதிரி பல பிரச்சனைகள். இப்படி பஞ்சாயத்துகளுக்கு மேல பஞ்சாயத்து, நம்ம உடலுக்கு கெடுதி, உடலுக்கு ஏற்படக்கூடிய பஞ்சாயத்து, இப்படி இருக்கும் பொழுது இந்த அடிப்படையில தான் இறைவனுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பச்சை குத்துறதும் தப்பு, குத்தி விடுறதும் தப்பு. ஏன்னா குத்தி விடுறதை ஊக்குவிச்சாதான் குத்துவாங்க, குத்தி விடுறதும் தவறுன்னு சொல்லும் பொழுது ரெண்டையும் தடை செஞ்சுட்டா அந்த மாதிரியான தவறை மக்கள் செய்ய மாட்டாங்க என்ற அடிப்படையில நபிகள் நாயகம் அவர்கள் இறைவனுடைய சாபத்தை பெற்றுத்தரக்கூடிய செயல் என்று இதை சொல்லியிருக்கிறாங்கன்றதுனாலதான் முஸ்லிம்கள் பச்சை குத்துறது கிடையாது என்பதுதான் அதுக்கு உண்டான பதில். இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளை இப்ப நீங்க இஸ்லாம் தெரிஞ்ச மாதிரி கேட்டீங்க, நிறைய பயனுள்ளதா இருந்துச்சா? ஒரே இறைவனை வணங்கணும், ஒரே இறைவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. இந்த செய்தியை வந்து உலகத்துக்கு சொல்ல வந்த தூதர்கள்ல இறுதி தூதர் யாரு? முகமது நபி அவர்கள். சரியா? இறந்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த வாழ்க்கையில நம்ம வெற்றி பெறணும்னா முகமது நபியை பின்பற்றி ஒரே இறைவனை வணங்கணும். சரியா? இதை மனப்பூர்வமா நம்புறீங்களா? அப்படின்னா நீங்க முஸ்லீம் ஆயிட்டீங்க. சரியா? சரியா? இப்ப நீங்க வந்து இப்ப நான் ஒரு வாசகத்தை சொல்லித்தரேன், இதே அரபியில சொல்லித்தரேன், அதை சொல்லிட்டு அப்புறம் தமிழ்ல சொல்லுங்க. சொன்னீங்கன்னா நீங்க வந்து இதை உறுதி செஞ்சுட்டீங்கன்னா நீங்க முஸ்லீம். ஓகேவா? நான் சொல்றேன், அதை அப்படியே சொல்லுங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இதனுடைய பொருள் என்னன்னா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி பகர்கிறேன். முகமது நபி அவர்கள் இறைவனுடைய தூதராக இன்னும் இறைவனுடைய அடிமையாகவும் இருக்கின்றார்கள் என்று நான் சாட்சி பகர்கிறேன். அவ்வளவுதான், நீங்க முஸ்லீம் ஆயிட்டீங்க. சரியா? சரி, நீங்க படிங்க. என்ன சந்தேகமா இருந்தா நம்ம மக்கள்கிட்ட கேட்டுக்கோங்க. ஆமா, அதை எனக்கு வந்து தூக்கி போட்டுருங்க, அவ்வளவுதான். அது இனிமே வந்து எல்லாமே ஏற்றம் தான் இனிமே.